ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
ஒரு துக்கத்தில் ஆறுதல் பண்ணணுமே, சந்தோஷத்தை கொண்டு போயிடக்கூடாது. அவங்களால வெளியில் போக முடியல, சம்பாதிக்க முடியல, அப்படிப்பட்டவங்களை மட்டும்தான் அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளுடைய கொள்கை என்ன? மருத்துவம், உணவு, ஆடை. இதுக்கு நம்ம செய்ய போகிறோம். இதில் என்ன இருக்குது?
இப்போ நம்ம ஏகே மகாஜா சில வார்த்தைகளை பேசுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு குர்ஆனோட ஆயத்து, மக்கள் வந்து இஸ்லாம் நல்லா பரவிட்ட காலத்தில் மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வருவாங்க அப்படி. அந்த ஆயத்து நம்பர்லாம் தெரியாது, முழு ஆயத்து எனக்கு தெரியாது. அப்படி ஒரு ஆயத்து இருக்குது. அந்த ஆயத்து கேட்டவுடனே சஹாபாக்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ எல்லோரும் கேட்டாங்க, ஒரு சந்தோஷமான விஷயம் செய்தி வந்திருக்கு, நீங்கள் வந்து ஏன் அழுவுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் சொல்கிறாரு, ரசூல்லாவோட வேலை முடிஞ்சிருச்சு, ரசூல்லா நம்மளை விட்டு மறைய போகிறாரு அப்படிங்கிறது அந்த செய்தி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை விட நம்ம ஒரு கோணத்தில் பார்க்குறோம், பல கோணத்தில் பார்க்குறது இல்லை. மேலோட்டமாக பார்க்குறோம், உள்ளர்த்தத்தை நம்ம உள்வாங்கி பார்க்குறது இல்லை. அதை விட MSKங்கிறது வந்து ஏழைகளுக்காக உண்டாகப்பட்டது அப்படிங்கிற கோணம் இருக்கிறத விட்டுட்டு, நான் போனடையும் சொன்னேன், இது பணக்காரங்களுக்காக உண்டாக்கப்பட்டது. இந்த இமாம் சொன்னாங்க, அந்த காசு வந்து சரியான இடத்துல போய் சேர மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுக்காரன் பசிச்சிருக்க தான் மட்டும் உண்பவன் என்னை சார்ந்தவன் இல்லைன்னு எப்படி ரசூல்லா சொன்னாங்களோ, நம்ம ஒரு மதரசாக்கன்னு வராங்க, ஏதோ ஒரு ஊர்லேருந்து வராங்க, ஒரு லெட்டர் எடுத்துகிட்டு வராங்க, அது வந்து வைத்தியம்னு வராங்க, ஒரு ஊர்லேருந்து வராங்க. நம்ம மதுரையில் நம்ம பக்கத்தில் இருக்கவங்களோட நிலைமை நமக்கு தெரியல. ஆனால் நம்ம ஜக்காத் காசை நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம முதல்ல நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மளை சார்ந்து இருக்கவங்களும் நம்மளை ஊர்க்காரங்களுக்கும் அந்த உரிமை இருக்குது. அதை முதல்ல நம்ம பூர்த்தி செஞ்சுட்டு தான், அதை பூர்த்தி செய்கிறதுக்கே நம்மகிட்ட அந்த அளவுக்கு இல்லை. அதாவது இதை வந்து ஜக்காத்து வந்து நம்மளுடைய சொத்தையும் நம்ம பொருளையும் நம்ம நகை நட்டையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம குழந்தைகளையும் எந்த அளவுக்கு பாதுகாக்குதோ அப்போ அதை கொடுக்கணும். கட்டாயமாயிருச்சு. பணக்காரனுக்கு ஜக்காத்து கொடுக்கணும், கட்டாயமாயிருச்சு. அதை முறைப்படுத்தி கொடுக்கணும்னு குரான் வலியுறுத்துது. நான் என் கடமை தானே, எப்படியோ சரி யாருக்கோ நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு தப்பிச்சிட முடியாது. அதனால தான் குரானில் வந்து வாசகம் என்ன வருது, நீ காசு இல்லைன்னு நாளைக்கு சொன்னேனாக்க, நீ காசு இல்லை அதனால் கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. உணவு நீ சொல்லியாவது உடலை, வாயால் கூட நீ பேசலையே, உணவு கொடுன்னு கூட சொல்லலையே அப்படின்னு நல்லா இங்கே ஒரு கொஸ்டின் மார்க் வைக்கிறேன். நான் வந்து எங்கள் தகப்பனாருக்கு 6-7 குழந்தைங்க. என் தகப்பனார் ஒரு மீட்டிங்க்கு, ஒரு பொது இந்த மாதிரி ஒரு மீட்டிங்க்கு போயிருக்காரு.
அங்கே அவங்களோட பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டு இருக்குது. ஒரு அவசர வேலை, வீட்டில் யாரோ விருந்தாளி என்னையே சொல்கிறாங்க, போய் தகப்பனாரை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. நான் தகப்பனாரை கூப்பிட்றதுக்காக போகிறேன். அவர் அந்த மீட்டிங்கில் யதார்த்தமாக பேசிகிட்டு இருக்காரு. அங்கே ஒரு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, அதுக்கு கிணறு கிணறு வைக்கணும், செலவு பண்ணணும் அப்படின்னு அவர் தகப்பனார் வந்து பேசிகிட்டு இருக்காரு. நான் செய்கிறேன், ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. யதார்த்தமாக நான் அப்போ போகிறேன். அப்போ என் காதில் அது ஒழுகுது. அது யதார்த்தமாக அல்லாஹ் நாடி அது நடந்துச்சான்னு எனக்கு தெரியாது. அந்த அடுத்த சில நாட்கள்லேயே அவர் வந்து உயிர் ரூ பிரிஞ்சிருது. இப்போ எனக்கு அது கடமையா கடமை இல்லையா? அப்போ அதை செஞ்சால் சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா? சந்தோஷம் தானே. அப்போ அல்லாஹ் வாக்கு கொடுக்குறான் குரானுக்குள்ளார, ஒவ்வொரு ஆளுக்கும் உணவுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறான். இப்போ நம்ம கொடுக்கலன்னா அல்லாஹ் அவனை பட்னியாக வைக்க போகிறானா? அல்லாஹ்வுடைய வாக்கை நம்ம மூலியமாக நிறைவேற்றுறான் அல்லாஹ். எவ்வளோ பெரிய சந்தர்ப்பம், எவ்வளோ பெரிய ஒரு வந்து அருள். எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ வந்து இது வந்து நம்ம வந்து இது கட்டாயமாக செய்யாதீங்க, இவருக்கு என்ன ஆதாயம், நாளைக்கு வந்து எல்லா முஸ்லீமையும் சேர்த்துட்டு சையது இப்ராஹிம் ஹாஜியார் பிரைம் மினிஸ்டராக ஆயிடுவாரா, எல்லா முஸ்லீமும் ஓட்டு போட்டா, இவர் கேட்குறதெல்லாம் அரசியலில் வாங்கி, இதைத்தான் நம்ம சிந்தனைகளில் வந்து மேலோட்டமாக சைத்தான் கொண்டு வரானே தவிர நமக்கு என்ன ஆதாயம் இருக்குது, நம்ம இதை எப்படி செய்யணும், இதை எப்படி முறைப்படுத்தணும். நம்மக்கிட்டே நிறைய பேர் ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. இது ஒன்றும் பெரிய அற்புதமான வேலை இல்லை. இதுக்கு வந்து பெரிய பணக்காரன் தேவையில்லை. ஒரு பெரிய பணக்காரன் தேவை, அவர் தான் கொடுப்பாரு அப்படிங்கிற எண்ணமே தேவையில்லை. அல்லாஹ் யாரை நாடி ஒரு வண்டியில் இருக்கிற ஒரு ரிக்ஷாக்காரன் காசு கொடுத்துட்டு ஆச்சரியம் இல்லை. அந்த கல்புல வந்து போடணும், அல்லாஹ் நாடணும். அவன்தான் அந்த உணவுக்கு தூண்டுதலாவோ இல்லை உணவுக்கு இப்போ இன்னும் ஒன்றும் கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இதில் என்ன நம்ம வந்து சேவை செஞ்சுட்டோம், ரிக்ஷா இழுத்துட்டோமா, இல்லை யாரோ பெரிய பாரத்தை தூக்கிட்டு போனோமா? யாரோ கொடுக்குறாங்க, யாரோ வாங்குறாங்க, நம்ம கொண்டு போய் சேர்க்குறோம். அதில் முறை இல்லாமல் செய்கிறாங்க. நிறைய பேர் இன்னும் என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய பேர் புகழை விரும்புகிறாங்க. நாங்கிறது அதாவது என்னைக்கு நீங்கள் அதாவது மூணு விஷயங்களை ரசூல்லா வந்து துவா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒன்று குஃபுருலேருந்து காப்பாற்றுறதுக்காக துவா கேட்டாங்க. ஒன்று வறுமையிலேருந்து காப்பாற்றுறதுக்காக துவா கேட்டாங்க. ஒன்று கடன்லேருந்து காப்பாற்றுறதுக்காக துவா கேட்டாங்க. இப்போ இதில் வந்து மேலோட்டமாக பார்த்தா ஒன்றுமே இல்லை. நம்ம என்ன சிலையாக வச்சு வணங்குறோம்? அப்போ எதுக்கு நமக்கு வந்து இது குஃபுர்லேருந்து அப்படின்னு நமக்கு ஒரு எண்ணம் கொடுத்துருக்காங்க. நம்ம தான் அல்லாவை தான் வெறும் வணங்குறோம், நமாஸ் தொழுகிறோம். என்னைக்கு நாங்கிற எண்ணம் வந்துருச்சோ, நான் தான் செஞ்சேன், இது நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற பட்சத்தில் வரப்போ அங்கே அல்லாஹ் நவுந்துட்டு அல்லாஹ் ஸ்தானத்தில் நம்ம போய் நின்றுடுறோம். அது ஒரு பெரிய குஃபுர் ஆயிடுது. அது எங்கெங்கே பெருமை வருதோ அங்கே குஃபுர் வந்துடுது.
அதே மாதிரி முனாஃபிக்கு 3 அடையாளம் சொல்லியிருக்காங்க. பொய் சொல்லுவான், வாக்கு கொடுத்தா காப்பாற்ற மாட்டான், அமானித்து. என்றைக்கு நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அன்னைக்கு பொய் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, வாக்கு கொடுப்பீங்க, காப்பாற்ற மாட்டீங்க, காசு கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அதனால் இதெல்லாம் அல்லாஹ் துவா கேட்டாங்க அவங்க. நம்ம வந்து முறைப்படுத்தி எப்படி செய்யணும், இதை சிறப்பாக எப்படி செய்யணும். ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு ஜும்மாலையும் போர்டு எழுதி போடுறீங்க. ஒரு சின்ன 2 செகண்ட் பயானு, இதில் வந்து 30 பேர் கொடுக்க வேண்டியிருக்கு, 24 பேருக்கு தான் கொடுத்துருக்கோம், இன்னும் ஒரு 6 பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி அந்த ஏரியாவில் மக்கள் நிலைப்பாடு வறுமைக்கு இப்போ இந்த MSK எடுத்து கொடுத்துருக்கு, ஏழைகளை எடுத்து கொடுக்கவே இல்லை. போன தடவை நான் சொன்னேன், ஏழைகள்னு நினைக்காதீங்க, ஏழைகள் எடுத்து சிறைப்பட்டோர்கள் வீட்டுக்குள்ளார முடங்கி கிடக்குறாங்க, அவங்களால வெளியில் போக முடியல, சம்பாதிக்க முடியல, அப்படிப்பட்டவங்களை மட்டும்தான் அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் ஏழைகள் கண்டுபிடிச்சிங்கன்னு நிறைய வருவாங்க. அதே நம்மளால் பூர்த்தி பண்ண முடியல, நமக்கு சங்கடமாக இல்லையா? நம்ம வந்து அவங்கள பார்த்துட்டோட நின்றுட்டோம். நல்ல நிலையில் உள்ளவங்க, பள்ளிவாசலுக்கு வரவங்க, தொழுவுறவங்க, அவங்களோட பழக, சலாம் துவா சொல்ல, அவங்களுக்கு ஏற்றி வைக்க நம்மளால் முடியல. ஒரு சாதாரண மனுஷன் கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிடுறான், ஏன் அவர் கொடுக்க மாட்டார்? நம்ம வாங்குற ரெண்டாவது என்ன செய்கிறோம்னாக்கா, ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு போகிறோம் நம்ம. அதாவது நீ வாழ்நாள் பூரா வாக்கு கொடுத்துட்டேன்ப்பா, அவன் முனாஃபிக்குன்னு சொல்லிட்டாரு, எப்போ நீ என்கிட்ட வாக்கு கேட்குற, நான் டெய்லி ஒவ்வொரு மாதமும் என்னால் கொடுக்க முடியாது, நான் வாக்கு கொடுக்க மாட்டேன், உனக்கு 2 மாதத்துக்கு கொடுக்குறேன், 3 மாதத்துக்கு கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு மாதத்துக்கு கொடுக்கட்டும், 200 ரூபா கொடுக்கட்டும். நீங்கள் அது இன்னொரு பெரிய குழப்பம் இருக்குது உங்களுக்குள்ளார. நீங்கள் ஏற்கனவே நாங்கள் பைத்துல் மால் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து ஏற்கனவே சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். ஒரு ராஜார் சொன்னாங்க, நாங்கள் ஏற்கனவே எங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது, எல்லாம் சிறப்பாக செய்கிறோம். எங்களுக்கு MSK, நான் நிறையா பள்ளிவாசலில் கேட்டு தேவையில்லைன்னு சொன்னவங்க நிறையா பேர் இருக்காங்க. எங்களை மாதிரி சிறப்பாக யாராலையும் செய்ய முடியாது. இது எங்கே இருந்து நமக்கு வந்து இல்மு கிடைக்குதோ, இது ஒரு இல்மு தான், அதை வாங்கிக்க வேண்டியதுதான். இதில் ஒன்றும் காசு பணம் இல்லை, நமக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ண போகிறோம், தேவைப்படாட்டி யூஸ் பண்ண போகிறதில்ல. இந்த பைத்துல் மாலில் அந்த காசுகளை சேர்த்துக்கிட்டு 3 மாதத்துக்கு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கூடுதலாக கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு குறைச்சி வந்தால் தூண்டி திருப்பி வாங்க எதிர்பாருங்க, முறைப்படுத்திக்குங்க. ஒருத்தர் சொல்கிறார், நான் ஒரு வருஷம் கொடுக்க மாட்டேன், ஒரு வருஷத்துக்கு தான் கொடுப்பேன், ஒரு வருஷ காசு ஒரேடியாக கொடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் கிட்டு குறையாமல் கொடுக்க வேண்டுங்கிற எண்ணம் மட்டும்தான் நமக்கு. மருத்துவம், உணவு, ஆடை, இதுக்கு நம்ம செய்ய போகிறோம். இதில் என்ன இருக்குது?